அகன்று ஆழ்ந்த எல்லையற்ற ஓர் பெருங்கடல் போன்று சாய்பாபாவின் வரலாறு உள்ளது. சாய்பாபாவின் கதைகள், சிறுகதைகள், அறிவுரைகள் ஆகியவை மிகவும் அற்புதமானவை. இவ்வுலக வாழ்க்கையினுடைய துன்ப பெருஞ்சுமைகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள், கவலையால் பீடிக்கப்பட்டோர்கள் ஆகியவர்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அவை அளிக்கின்றன. புராதனமானதும் மிக்க மரியாதை உள்ளதுமான சாய் சத்சரிதத்தை எழுதிய ஹேமத் பந்த் தனது சீரடி விஜயத்தை பற்றி கூறியது. சாய்பாபாவின் நெருங்கிய பக்தர்களான காகா சாஹேப் தீசித், நானா சாஹேப் சாந்தோகர் ஆகியவர்களுடன் நான் நெருங்கிய நட்போடு இருந்தேன். அவர்கள் என்னை ஷீரடிக்கு போய் சாய்பாபாவின் தரிசனத்தை பெறும்படி வலியுறுத்தினார்கள். ஆயின் இடையில் கிளம்பிய ஏதோ ஒன்று என்னை ஷீரடிக்கு போக விடாமல் தடுத்தது. ஆனால் தடுக்க முடியாதது நிறைவேறியே தீர வேண்டும். அதன் விஷயத்தில் பின்வருமாறு நடைபெற்றது. நானா சாஹேப் சாந்தோகர் பஷீனுக்கு சுற்றுலா போய்க் கொண்டிருந்தார். தானேவிலிருந்து தாதருக்கு வந்து பஷீனுக்கு செல்லும் வண்டிக்காக காத்து கொண்டிருந்தார். இடையில் பாந்திராவிற்கு செல்லும் ஒரு வண்டி வந்தது. அதில் அவர் ஏறி அமர்ந்து பாந்திராவுக்கு வந்து என்னை கூப்பிட்டு அனுப்பினார். நான் ஷீரடி விஜயத்தை கைவிட்டதை அறிந்து என்னை கடிந்தார். எனது சீரடி பயணத்தை பற்றிய நானாவின் வாக்குவாதங்கள் திருப்தி அளிக்கக்கூடியதாகவும் உற்சாகமூட்டுவதாகவும் இருந்தன. எனவே நான் அன்றிரவே சீரடி புறப்பட திட்டமிட்டேன். என்னுடைய சாமான்களை கட்டி முடித்து ஷீரடிக்கு புறப்பட்டேன். அடுத்த நாள் காலை பத்து மணிக்குள்ளாகவே நான் சீரடியை அடைந்தேன். மசூதியிலிருந்து திரும்பி வந்த பெரும் பக்தரான தாத்யா சாஹேப் நூல்கர் முதலில் ஒரு முன்னோடி தரிசனம் செய்துவிட்டு குளித்த பின் சாவகாசமாய் பார்க்கலாம் என்று கூறினார். இதை கேட்டவுடன் நான் பாபாவிடம் ஓடி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தேன். சாய்பாபாவின் பாதங்களை தொட்டவுடன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு புத்தம் புதிய வாழ்வையே அவர் எனக்கு அருளியதாக உணர்ந்தேன். சாய்பாபாவின் தரிசனத்தில் உள்ள நூதனமானது நான் கண்டவாறு நமது எண்ணங்கள் மாறுகின்றன. முன்னை கர்மங்களின் வலிமை அளிக்கப்படுகின்றது. முன்னை பிறவிகளில் செய்த பல நற்கர்மங்களால் அத்தகைய சுப தரிசனம் அடையப்படுகிறது. என்னை இச்செயலில் இடைவிடாமல் தூண்டி சாய்பாபாவின் தரிசனத்திற்கு உதவி புரிந்தவர்களுக்கு நான் என்றும் கடமைப்பட்டுவதாக கருதுகிறேன். அவர்களை உண்மை உறவினர்களாக நினைக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். ஹேமத் பந்தின் இயற்பெயர் தபோல்கர். நமது சாய்பாபா அவருக்கு ஹேமத் பந்த் என்று அழைத்து வந்துள்ளார். எதிர்கால நிகழ்ச்சிகளை உற்று நோக்கி பாபாவானது சொற்கள் முக்கியமானதும் தீர்க்க தரிசனம் நிறைந்ததும் ஆகும். ஏனெனில் மிகவும் புத்திசாலித்தனமாக சாய் சமஸ்தானத்தின் நிர்வாகங்களை கவனித்தது, எல்லா கணக்குகளையும் நன்றாக வைத்திருந்தது, முக்கியமானதும் ஆத்மார்த்த விஷயங்களான ஞானம், பக்தி, அவாவின்மை, நான் தன்மையை சரணமிடுதல், தன்னையுணர்தல் போன்றவற்றை குறிக்கும் சாய் சத்சரிதம் என்ற அத்தகைய சிறப்பான நூலின் ஆசிரியராகவும் இருந்ததை காண்கிறோம். சாய் சத்சரிதத்தினால் சாய்பாபாவின் அறிவுரைகள், லீலைகள், வாழ்க்கை முறையை பற்றி லட்சக்கணக்கான பக்தர்கள், இவர்களில் நானும் லீலைகளை கேட்கும் நீங்களும் அறிந்து கொண்டு புண்ணியம் அடைகிறோம். இந்நூலின் ஆசிரியர் ஹேமத் பந்திற்கு கோடானு கோடி நன்றியை உரித்தாக்குவோம். ஓம் சாய்ராம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் போடுற சாய்பாபாவின் அற்புதங்கள், மகிமைகள், அவரின் வாழ்க்கை வரலாறு, விரத முறைகள் பற்றிய வீடியோக்கள் உங்களுக்கு வரும்.